Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழியர் சேம லாப நிதிய சட்டத்தில் திருத்தம் வெளியான தகவல். ரணில் விக்ரமசிங்கவுக்கு மொட்டு கட்சி விடுத்துள்ள காலக்கெடு. தேர்தலில் போட்டியிடுவது குறித்து மைத்திரி வெளியிட்ட தகவல். லயன் குடியிருப்பில் தீப்பரவல், மூன்று வீடுகள் முற்றாக சேதம், இருவர் பலி. காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. புத்தளத்தில் ஆடை எதுவுமின்றி கரையொதுங்கிய பெண்ணின் சடலம் அதிர்ச்சி சம்பவம். இளம் பெண் ஒருவரை கொலை செய்துவிட்டு தப்பியோடிய நபர். யாழ் கடற்பரப்பில் படகு கவிழ்ந்ததில் ஒருவர் பலி. வரி இலக்கத்தை பெறுவதற்காக மாத்திரம் பதிவு செய்தவர்கள் இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ஊழியர் சேம லாப நிதிய சட்ட திருத்தம் செய்யப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஓய்வூதியம் பெறாத தனியார் மற்றும் பகுதி அரசு ஊழியர்களின் சமூக பாதுகாப்பிற்காக ஊழியர் சேம லாப நிதியம் நிறுவப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஊழியர் சேம லாப நிதியத்துக்கு உள்வாங்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து அவர்களுக்கு தரமான மற்றும் வினைத்திறனான சேவையை வழங்கும் நோக்கில் குறித்த சட்டம் திருத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இதற்கான சட்ட மூலத்தை தயாரிப்பதற்காக சட்டவரைஞர் திணைக்களத்துக்கு அறிவுறுத்தல் வழங்குவதற்காக தொழிலமைச்சர் மனுச நாணயக்கார முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து விலகி குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் அங்கத்துவம் பெற்றால் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து பரிசீலிக்கலாம் என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை எதிர்வரும் காலங்களில் மொட்டு கட்சி முன்வைக்க தயாராக இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சாகர மேற்கண்டவாறு விளக்கம் அளித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் நாங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட கருத்தையும் முன்வைக்கவில்லை. சரியான நபர் தொடர்பில் சரியான நேரத்தில் முன்வைக்கப்படும். எங்கள் கட்சி பொதுவுடைமை கொடியின் கீழ் ஒரு வேட்பாளரை நிலைநிறுத்தும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் ஒருவர் மொட்டு சின்னத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார். இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி மொட்டு கட்சியில் இணையலாம். அப்படி நடந்தால் அவரை முன்னிறுத்த அப்படியானால் பரிசீலிப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலோ பொது தேர்தலிலோ தான் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பதவியேற்றதை தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் தான் இந்த விடயத்தை ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது மைத்திரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களில் தான் வேட்பாளராக களமிறங்காவிட்டாலும் அரசியலில் இருந்து ஓய்வு பெறப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பான தனது அரசியல் நடவடிக்கைகளில் தான் தொடர்ந்து ஈடுபடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எட்டியாந்தோட்டை பெலெல்லேகம பிரதேசத்தில் லயன் குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த இந்த தீ விபத்தானது இன்று அதிகாலை ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்தில் லயன் குடியிருப்பொன்றில் தங்கியிருந்த அறுபது வயதுடைய ஆணும் ஐம்பது வயதுடைய பெண்ணும் தீயில் கருகி உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த தீ விபத்தில் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று அதிகாலை ஆறு மணியளவில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஓவா மாகாணத்தில் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. புத்தளத்தில் பூனைப்பட்டி கடற்கரையோரத்தில் பெண்ணொருவரின் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் இன்று பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பூனைப்பட்டி கடற்கரையோர பகுதியில் ஆடு மேய்க்க சென்ற நபரொருவர் அங்கு சடலம் ஒன்று கிடப்பதை அவதானித்துள்ளார். பின்னர் உடனடியாக பிரதேச மக்களுடன் இணைந்து அந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர் ஊடாக போலீசாருக்கு தகவலை வழங்கினார். சம்பவ இடத்துக்கு விஜயம் செய்த உடப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதேவேளை சடலமாக கரையொதுங்கிய பெண் நாற்பது வயது முதல் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண்ணின் சடலம் உருக்குலையாத நிலையில் ஆடை எதுவுமின்றி காணப்படுவதாகவும் போலீசார் கூறினர். மேலும் சிறுநீர பட்டை பொருத்தப்பட்ட நிலையில் குறித்த பெண்ணின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. அந்த பெண் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளி ஒருவராக இருக்கலாம் எனவும் சந்தேகிப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கரையொதுங்கிய குறித்த பெண்ணின் சடலம் யாருடையது என்பது தொடர்பில் உடப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கம்பகா பியகம சுதந்திர வர்த்தக வலயத்தில் பணியாற்றிய பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த பெண்ணின் சடலம் பியகம போலீசாரால் இரண்டு மாடி கட்டிடத்தின் மேல் மாடியில் உள்ள அறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணுடன் வீட்டில் ஒன்றில் ஒன்றாக தங்கியிருந்த நபரினால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. வலயத்தில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றிய இருபத்தி ஒன்பது வயதான ஜஸ்மி மதுசிகா என்பவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் நேற்றைய தினம் பிற்பகல் கொஸ்கொட கடற்கரையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக அந்த நபர் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு தப்பி சென்றதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கொஸ்கொட போலீசாரால் கைது செய்யப்பட்ட போது அவர் இந்த சம்பவத்தை வெளிப்படுத்தியதுடன் கொஸ்கொட போலீசார் இது தொடர்பில் பியகம போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் குறித்த நேரத்தில் அவர் சில இரத்த அழுத்த மாத்திரைகளை சாப்பிட்டு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் போலீசார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். சந்தேக நபர் நிரந்தர தொழில் இல்லாதவர் எனவும் முப்பத்தி இரண்டு வயதான எல்பிடிய பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவானிலிருந்து நயினா தீவுக்கு பொருட்கள் ஏற்றிச் சென்ற படகு ஒன்று கவிழ்ந்ததில் ஒருவர் கடலில் மூழ்கி பரிதாபகரமாக உயிரிழந்தார். குறிக்கட்டுவானுக்கும் நயினா தீவுக்கும் இடையில் பொருட்கள் ஏற்றி இறக்கலில் ஈடுபட்ட படகு ஒன்று நான்கு தொழிலாளர்களுடன் நேற்று நடுக்கடலில் கவிழ்ந்துள்ளது. இதனால் படகில் பயணித்த நால்வரும் கடலில் விழுந்தனர். அவர்கள் கரை நோக்கி நீந்திய வேளை கிராம மக்களின் உதவியுடன் மூவர் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். இதன்போது உயிரிழந்தவரின் சடலம் புங்குடுதீவு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை பெறுவதற்காக மட்டும் பதிவு செய்த ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் வரி கோப்புகளை தற்போது உள்நாட்டு இறைவரி திணைக்களம் திறந்துள்ளது. இவ்வாறு திறக்கப்பட்ட கோப்புகளில் உள்ளவர்கள் உடனடியாக வரி செலுத்துமாறு எழுத்து மூலம் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. தனது வரி இலக்கங்களை அடைவதை நோக்கமாக கொண்டு வரி கோப்புகளை திறந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த குழுவில் ஏற்கனவே சம்பளத்தில் இருந்து வரி செலுத்துபவர்களும் ஒரு லட்சம் ரூபாய்க்கும் குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களும் வேறு எந்த வருமானமும் பெறாதவர்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வரி செலுத்துவோரை அடையாளம் காண மட்டுமே வரி செலுத்துவோர் அடையாள எண் வழங்கப்படும் என இறைவரி திணைக்களம் அறிவித்திருந்தது. மேலும் இந்த இலக்கம் பெற்ற அனைவரும் வரி செலுத்த வேண்டியதில்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.